வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி மே 6 12th result. அந்த ரிசல்ட்டை வந்து எத்தனை பேர் எவ்வளோ தேர்ச்சி பெற்றிருக்காங்கன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டம் 97.45% எடுத்து முதல் இடத்தையும், ஈரோடு மாவட்டம் 97.42% எடுத்து இரண்டாவது இடத்தையும், சிவகங்கை மாவட்டம் 97.42% எடுத்து மூன்றாவது இடத்தையும் பெற்றுள்ளனர். மாணவர்கள் வந்து 92.37%மும், மாணவியர் வந்து 96.44%மும் எடுத்து தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவர்களை விட மாணவிகள் 4.7% எடுத்து முன்னிலையில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். 100% தேர்ச்சி பெற்ற மேல்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை 2478. பள்ளிகள் வாரியாக தேர்ச்சி வீதம் வந்து அரசு பள்ளிகள் வந்து 91.2%மும், அரசு உதவி பெறும் பள்ளிகள் வந்து 95.49%மும், தனியார் பள்ளிகள் வந்து 98.70%மும், இருபாலர் பள்ளிகள் வந்து 94.78%மும், பெண் பள்ளிகள் வந்து 96.39%மும், ஆண்கள் பள்ளிகள் வந்து 88.98%மும் எடுத்து தேர்ச்சி பெற்றுள்ளனர். பாடங்கள் வாரியாக தேர்ச்சி விகிதம் வந்து இயற்பியலில் வந்து 98.48%மும், வேதியியலில் வந்து 99.14%மும், உயிரியலில் வந்து 99.35%மும், கணிதத்தில் வந்து 98.57%மும், தாவரவியலில் வந்து 98.56%மும், விலங்கியலில் வந்து 99.4%மும், கணினி அறிவியலில் வந்து 99.50%மும், வணிகவியலில் வந்து 98.77%மும், கணக்கு பகுதிகளில் வந்து 96.61%மும் எடுத்து பாடவாரியாக தேர்ச்சி விகிதம் பெற்றுள்ளனர் மாணவர்கள். மொத்தம் தமிழ்நாட்டு மாணவ மாணவியர்களின் தேர்ச்சியில் வந்து 94.56% தேர்ச்சி பெற்றுள்ளனர் மாணவ மாணவியர்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 12th result இன்று நிறைவடைந்து விட்டது. குறிப்பாக இன்னொரு விஷயம், பேரண்ட்ஸ் வந்து 12th பசங்களை வந்து யாரும் திட்டாதீங்க. மார்க்கு குறைஞ்சதோ அதிகமாக எடுத்துட்டாங்களோ கம்மியாக எடுத்துட்டாங்களோ, ஒரு 2 மார்க் 3 மார்க் அந்த மாதிரி யாரையும் நீங்கள் திட்டாதீங்க. அது தவறான செயலில் போய் முடியும். தயவுசெய்து யாரும் பேரண்ட்ஸ் வந்து உங்கள் பிள்ளைங்களை திட்டாதீங்க. அது என்னுடைய கருத்து. குறிப்பாக ஃபெயிலான பசங்களை முக்கியமாக திட்டாதீங்க, விடுங்க. மறுபடியும் அட்டம்ப்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி மறுபடியும் மேல் படிப்புக்கு போகலாம். அவங்கள யாரும் திட்டாதீங்க, அது தவறான செயலாக போய் முடியும். அப்புறம் பின்னாடி நீங்கள் வருத்தப்படுவீங்க. அதனால் நீங்கள் யாரும் திட்ட தேவையில்லை. இது என்னுடைய கருத்து. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.